ரத்னா அவரோட ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், one of the best writer.
குலு குலுவாக இருக்கட்டும். ஆமாம், அவரோட ரைட்டிங்கில் மேயாத மான் இதெல்லாமே பெஸ்ட்டாக சொல்லுவாங்க. ஆனால் குலு குலு என்னோட ஆல் டைம் ஃபேவரட்டாக இருந்துகிட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மேயாத மானில் நீங்கள் பண்ண ஒரு கேரக்டர் இருக்குல்ல, ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் உங்களை பார்க்கும்போது ஒரு நல்ல ஃபீல் ஃப்ரெண்டு கேரக்டராக இருக்காரு அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். ஒரு காமெடியெல்லாம் போய்கிட்டே இருக்கும். டக்குன்னு இந்துஜா கூட ஒரு பேர் அப்படின்றப்ப இது எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் டக்குன்னு வரும். ஆனால் அதை அடுத்த சீன்லேயே நீங்கள் மாற்றி விட்ருவீங்க. ஒரு ரொமான்டிக்கான ஒரு இதில் வச்சு அந்த ப்ரொப்போசலை அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு மாற்றி விட்ருவீங்க. ஸோ ஒரு காமெடி பண்ணுற அந்த கேரக்டர்ல இருந்து ஒரு லவ்வர் பாயாக அந்த படத்துக்குள்ளேயே மாறுற அந்த டிரான்சிஷன்னு நிறைய பண்ணியிருப்பீங்க அந்த படத்தில். ஸோ அது எப்படி ஒரு ப்ராசஸாக நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க நடிக்கிறது அப்படின்றது?
ரத்னாட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, அழகாக இருக்கும் ரைட்டிங்கில். அவனுக்கு வந்து படங்கள் பார்த்துருப்பானே தவிர இன்ஸ்பயர் பண்ணி அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்.
ம் ம்
அவன் அந்த உள்வாங்கியிருப்பான். அவன் கன்வே பண்ணுற விதம் வந்து மெக்கானிக்காக தான் கன்வே பண்ணுவான்.
ஆமாம்.
அப்படி தான் வந்து ரத்னா கன்வே பண்ணது. விவேக் எனக்கு வந்து யூஸ்வலான ஹீரோ லுக்கே வரக்கூடாது லவ் சீனில். பங்கரையான ஒருத்தர் லவ் பண்ணால் எப்படி பண்ணுவான் இப்படி தான் சொன்னார். எனக்கு அப்படி தான் இருக்கணும் அப்படின்னாரு. பங்கரையான ஒருத்தர் லவ் பண்ணுறதை நான் எங்கே போய் பிடிக்க அப்படின்னு யோசிச்சு யூஸ்வல் ஃபார்மேட்டில் இருக்கிற சிரிப்போ வெக்கப்படுறதோ அது எல்லாத்தையுமே ஃபன்னாக மாற்றி, ப்ளஸ்ஸு அதில் க்யூட்னஸும் கொஞ்சம் கிரியேட் பண்ணி, ஆமாம், இவனுக்கு சொல்ல ட்ரை பண்ணுவான், சொல்ல தெரியாது, அதை எப்படி சொல்கிற, அது அப்போ ஒரு கோமாளித்தனம் இருக்குல்ல முகத்தில், அதுதான் அந்த கேரக்டருக்கான லவ் போர்ஷன்ஸ்.
ம் ஒரு இன்னசென்ட் இருக்கும். ஆமாம். ம்.
ஸோ அது வந்து அவ்வளோ க்யூட்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. நிறைய பேருக்கு அந்த போர்ஷன், எங்கள் ரெண்டு பேரோட போர்ஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமாம்.
ஸோ அது எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.